ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டெய்லர் அப்படின்னு நானே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, நான் இப்போ வந்து ஒரு 3 மாதமாக வந்து டெய்லரிங் பழக போயிட்டுருக்கேன் ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 80% ப்ளவுஸ் முடிச்சிட்டேன். சரி, நான் அப்பப்போ எனக்கு தைச்சிக்குவேன். அதில் தான் இப்போ எனக்கு ஒரு 2 காட்டன் சாரீ எடுத்தேன். அது ப்ளவுஸ் நானே கட்டிங் பண்ணி தைச்சேன். ஓரளவுக்கு ஒரு 80% தச்சு பழகிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா இப்போ நான் எனக்கும் அக்கா தங்கச்சி இந்த மாதிரி தான் தைச்சிருக்கேனே தவிர இன்னும் வெளியில் நான் யாருக்கும் தைச்சி கொடுக்கல. அப்படி நான் தைச்சி கொடுத்தா அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் தானே நான் ஒரு நல்ல டெய்லர். ஆனால் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தை அடுத்த ஜென்மத்தில் தான் அனுபவிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் இப்போ செய்கிற பாவத்தை இப்போவே அனுபவிச்சாகணும் போல். நான் எங்கள் டெய்லர் என்னோடய ஆரம்ப காலத்துலேருந்து தைச்சிட்டு இருந்த டெய்லரை நான் பேசின பேச்சுக்கு இப்போ தான் கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்துருக்காரு. டெய்லர் வேலை அவ்வளோ கஷ்டமானது. அப்பா சாமி. சரி, நம்ம செஞ்ச தப்புகளாக ஒரு பிராயச்சித்தம் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெகுலராக தைச்சி கொடுத்த டெய்லரை தேடி போனால் என்னோட போதாத நேரம் அவன் கடையை காலி பண்ணிவிட்டு போயிட்டானாம்மா. எங்கேயோ வேறு பக்கம் வச்சுருக்கான். அவன் இவன் பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க, அவன் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். அவன் நீ ஒரு நாளைக்கு டெய்லர் ஆகி தைச்சு பார், அப்போ தான் உனக்கு என்னோடய கஷ்டம் தெரியும்னு சொன்னான். மகராசன் என்ன நேரத்தில் சொன்னானோ நான் ஒரு டெய்லராகவே ஆயிட்டேன். ஆனால் முழுசாக ஆகலை. ஆனால் அதோட வலி வேதனை இப்போ தான் தெரியுது. ஒவ்வொரு டெய்லரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு தைக்கிறாங்க. நாம் ஈஸியாக கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம், ஈஸியாக குறை சொல்லிட்டு வந்துடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக நான் அனுபவிச்சிட்ருக்கேன். பரவாயில்ல. அதாவது ஒரு கல் வந்து உளி பட பட தானே அது ஒரு நல்ல சிலையாகும், எல்லோரும் பார்க்குற மாதிரி. அந்த மாதிரி நானும் ஒரு சிலையாவேன்ற ஒரு நம்பிக்கையோடு உங்கள் இலக்கியா.